Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து ஆறுமுகத்துக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ரொம்பவே நன்றி நல்லா சொல்லிட்டு ஆறுமுகம் கிட்ட சொல்கிறாங்க, என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க, நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, ஆனால் அந்த விஷயத்த தெரியாமல் நான் ரொம்பவே உங்களை கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ஆறுமுகம் வந்து இருக்காங்க. உடனே தாமரை கிட்ட போயிட்டு எப்படிப்பட்ட கேவலமான வேலையை பண்ணியிருக்க, தமிழ் வாயும் வயிறுமா இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு அவளை நான் எந்த அளவுக்கெல்லாம் டார்ச்சர் பண்ணியிருப்பேங்க, அப்போ கூட ஒரு வார்த்தை நீ சொன்னி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தாமரை உங்களை அடையணுன்றதுக்காக தான் நான் இப்படி எல்லாம் பண்ணன்றாங்க. உடனே சேது, அப்பா பார்த்தீங்களா, இவ மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தீங்க, அத்தை குடும்பம் அத்தை குடும்பம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்படிப்பட்ட வேலையை இவ செஞ்சிருக்கா, அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட கேவலமான பொய்யை கூட இவங்க சொல்ல யோசிப்பாங்களா, அதை நீங்க யோசிச்சு பாருங்க நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து ஆமாடா, இதை பத்தி தீவிரமா யோசிச்சுட்டு தான் இந்த கல்யாணம் நடக்கணுமா இல்லையன்ற முடிவே எடுக்கணும்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்றாங்க. உடனே சாவித்ரி, ஐயோ என்னடா இது, நம்ம எவ்வளோ உஷாரா இருந்தோம், கடைசியில இப்படிப்பட்ட வேலையாயிடுச்சே, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு உடனே ராஜாங்கம்மாவோட காலில் விழுந்து, அண்ணன் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், தயவு செஞ்சு நீங்க தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி சாவித்ரி கெஞ்சிட்டு இருக்காங்க.